கிட்டத்தட்ட 40 லட்சம் வாக்காளர்களை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. எங்க மகாராஷ்டிராவில் மட்டும் 5 வருஷத்துல கூட 40 லட்சம் பேர் சேர்க்க முடியாது. ஒரே ஒரு ஃபேக்டரியில 68 ஓட்டு இருந்தது. அந்த என்ன ஃபேக்டரின்னு பார்த்தா ஒரு பீர் ஃபேக்டரி. ஒரு பீர் ஃபேக்டரி அட்ரஸ்ல 68 ஓட்டு. இன்னொருத்தர் சிங்கிள் பெட்ரூம் ரூம்ல 42 ஓட்டு. அந்த பேரோட புள்ளி விவரத்தோட எந்தெந்த பகுதியிலெல்லாம் அந்த மாதிரியான முறைகேடுகள் நடந்திருக்குங்கிறத விலாவரியாக இன்னைக்கு ராகுல் காந்தி வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாரு. இதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போறதுன்னு தெரியல. சட்டமன்ற தேர்தலுக்குள்ள அந்த 6 மாசத்துல கிட்டத்தட்ட 40 லட்சம் வாக்குகளை கொண்டு போய் அங்க சேர்த்துருக்காங்க. இந்த 40 லட்சம் வாக்குகள் எல்லாமே போலியான வாக்குகள். தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு செஞ்சு அந்த வாக்குகளை போட வச்சு ஜெயிச்சிருக்காங்க. தொடர்ந்து தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய இன்னொரு பிரிவா செயல்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சாங்க. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து பெரிய அளவு போராட்டம் பண்றாங்க. அதனுடைய நீட்சியாக என்ன பண்றாங்கன்னா 60 லட்சம்ல இருந்து 1 கோடி உடைய வாக்காளரை வந்து bihar இல் நீக்கியிருக்கிறாங்க.
bjp இருந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராகுல் காந்தி வந்து தேர்தல்ல தோல்வி பயத்தினாலதான் இப்படிலாம் பண்றாரு.
அவர்களுடைய வாதம் அப்படித்தானே இருக்கும். இன்னொரு வாதமும் வைப்பாங்க. அதில் நீங்க தோத்து போன மாநிலங்கள்ல இருந்தா நீங்க பேசுறீங்க, நீங்க சில மாநிலங்களை ஜெயிச்சிருக்கீங்கல்ல. இப்ப தேர்தல் ஆணையத்தை எங்கெங்க தேவையோ அந்தந்த இடத்துல எப்படி ஜாமர் மிஷினை கொண்டு போய் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேவைப்படுகிற இடத்துல தேவைப்படுகிற அளவுக்கு அதை பயன்படுத்துவாங்க. சந்தேகம் வராத அளவுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாஜக ஒரு 200 தொகுதியில் ஜெயிச்சிருச்சுன்னு சொன்னா சந்தேகம் வந்துடாதா?
கண்டிப்பா வரும்.
அப்ப அதை செய்ய மாட்டாங்க.
சார், ராகுல் காந்தி வந்து திடீர்னு சொல்றாரு, இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து பாஜக வந்து ஓட்டுகளை திருடுகிறது அப்படின்னு பகிரங்கமா பேசியிருக்கிறாரு. இதனுடைய பின்னணி என்ன?
ராகுல் காந்தி இப்போ மட்டும் சொல்லல, தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தின் மீதும் இவிஎம் மிஷின் மீதும் மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டே இருக்கிறாரு. ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு கூட்டம் நடக்குது. அவர் சொல்றாரு, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவு வாக்குகளை திருடி இருக்கிறார்கள் தேர்தல் ஆணையத்தின் உதவியோட. அதுக்குண்டான டாக்குமெண்ட்டு டேட்டாஸ்லாம் நம்ம எடுத்துட்டோம். மிக விரைவில் வந்து அதை பற்றின மக்கள் பார்வைக்கு அதை வைக்க போகிறோம்னாரு. இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு பிபிடி மாதிரி போட்டு மிக டீட்டெயில்டாக கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. எந்தெந்த இடங்கள்ல எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு. கிட்டத்தட்ட 5 மாதத்தில் கிட்டத்தட்ட 40 லட்சம் வாக்காளர்களை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. எங்கே மகாராஷ்டிராவில் மட்டும் 5 வருஷத்துல கூட 40 லட்சம் பேர் சேர்க்க முடியாது. கிட்டத்தட்ட 5 மாதம் சேர்த்துருக்காங்க. அந்த 5 மாதத்தில் 40 லட்சம் வாக்காளர் சேர்த்துருக்காங்க. ஒரே ஒரு ஒரு ஃபேக்ட்ரியில் 68 ஓட்டு இருந்தது. அந்த என்ன ஃபேக்ட்ரின்னு பார்த்தா ஒரு பீர் ஃபேக்ட்ரி. ஒரு பீர் ஃபேக்டரி அட்ரஸில் 68 ஓட்டு. இன்னொருத்தர் சிங்கிள் பெட்ரூம் ரூமில் 42 ஓட்டு.
சிங்கிள் பெட்ரூம்
சிங்கிள் பெட்ரூம் ரூமில் ஒரு 10க்கு 10 ரூமில் ஒரு குடும்பம் இருக்குது. அந்த அட்ரஸில் 42 ஓட்டு. இப்படி வாக்குகளை வந்து சூறையாடி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த 6 மாதம் நாடாளுமன்ற 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு மகாராஷ்டிரா 2024 கடைசியில் வந்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ள அந்த 6 மாசத்துல கிட்டத்தட்ட 40 லட்சம் வாக்குகளை கொண்டு போய் அங்கே சேர்த்துருக்குறாங்க. இந்த 40 லட்சம் வாக்குகள் எல்லாமே போலியான வாக்குகள். தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு செஞ்சு அந்த வாக்குகளை போட வச்சு ஜெயிச்சிருக்காங்க.
அது மகாராஷ்டிரா மட்டும் சாம்பிள் சொல்றாரு, மகாராஷ்டிரா நடந்த சம்பவம் அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கர்நாடகாவில் சுற்றி இருக்கக்கூடியவர் 1.5 லட்சம் வாக்காளர்கள் வந்து எந்த விதமான எவிடன்ஸ் இல்லாமல் சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு அந்த ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. தொடர்ந்து தேர்தல் ஆணையம் ஒரு பாஜகவினுடைய இன்னொரு பிரிவாக செயல்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சாங்க. ஏற்கனவே கேட்டார், இந்த 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் வந்தக்கூடிய அந்த மகாராஷ்டிராவில் நடந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டாங்க, அதுக்கும் கொடுக்கல. அதற்குடி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு குற்றச்சாட்டுகள். இன்றைக்கி ஆதாரத்தோட அந்த பேரோட புள்ளி விவரத்தோட எந்தெந்த பகுதியிலெல்லாம் அந்த மாதிரியான முறைகேடுகள் நடந்திருக்குங்கிறத விலாவரியாக இன்னைக்கு ராகுல் காந்தி வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாரு. இதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகிறதுன்னு தெரியல. சமீபத்திலாம் bihar இல் வந்து அந்த வருஷம் இறுதியில் தேர்தல் வரப்போது வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம்னு கொண்டு வராங்க சார் அப்படின்னு. அதை எதிர்த்து என்ன பண்ணுறாங்கன்னா பல தன்னார்வ அமைப்புகளாக இருக்கட்டும், பல அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்சநீதிமன்றம் பல கேள்விகளை கேட்குது. நீங்கள் ஏன் இப்போ கொண்டு வரணும்னு கேட்குறப்ப தான் அவங்க சொல்கிறாங்க, இல்லை 2026 நடக்கக்கூடிய 5 மாநில தேர்தலுக்குமே பொருந்தும், நாங்கள் இந்தியா முழுவதும் இந்த மாதிரி வாக்காளர் சிறப்பு முகாம் கொண்டு வந்துட்டோம், இதில் நாங்கள் ஃபில்டர் பண்ண வேண்டிய வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி ஆனால் சொல்கிறாங்க. ரெண்டாவது ஹியரிங் வருது. ரெண்டாவது ஹியரிங்கில் கேட்குறப்ப சொல்கிறாங்க, நீங்கள் இதுக்கு என்ன ப்ரூஃபாக எடுத்துக்கிறீங்க? 1987க்கு பிறகு பிறந்தவர்கள், வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருப்பவர்கள், வாக்களித்தவர்கள் 2025 26 நீங்கள் வாக்களிக்க முடியாது, அதற்கு நீங்கள் ப்ரூஃப், ஐடென்டி ப்ரூஃப் கொண்டு வந்து கொடுக்கணும், நீங்கள் இந்தியன் சிட்டிசனாக வந்து நீங்கள் வந்து ப்ரூஃப் பண்ணணும், அதுக்கு 11 ஆவணங்களை கொடுக்கணும்னு கேட்குறாங்க. 11 ஆவணங்களுங்கிறப்ப அதில் வந்து குறிப்பாக வந்து ரேஷன் கார்டோ, ஓட்டர் ஐடியோ, ஆதார் கார்டோ எதுவுமே கிடையாது. ஸ்கூல் சர்டிஃபிகேட், காலேஜ் சர்டிஃபிகேட், 2 பேருடைய அப்பா அம்மாவுடைய பர்த் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. இதான் நீதிமன்றத்துக்கு போகிறப்ப இப்போ ஏன் நீங்கள் ஷார்ட் டைமில் கேட்குறீங்கன்னு நீதிமன்றம் கேட்குறப்ப நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் இந்தியா முழுவதும் இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. இது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள், ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து பெரிய அளவில் போராட்டம் பண்ணுறாங்க. அதனுடைய நீட்சியாக என்ன பண்ணுறாங்கன்னா 60 லட்சம்லேருந்து 1 கோடி உடைய வாக்காளரை வந்து bihar இல் நீக்கியிருக்கிறாங்க. திருப்பி உச்சநீதிமன்றத்துக்கு போன பிறகு உச்சநீதிமன்றம் இந்த 60 லட்சம் நீக்கப்பட்டவர்களுடைய பின்னணியை கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஒரு வாரத்துக்குள்ள எதுக்கு 60 லட்சம் பேர் நீக்கிறீங்க, அவங்கெல்லாம் யார், அவங்க டேட்டாஸ்லாம் கொடுங்கன்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. இப்படி தேர்தல் ஆணையத்தினுடைய இந்தியாவில் 1951 அந்த தேர்தல் ஆணையம் ஒரு அட்டானமஸ் பாடியாக உருவாக்கப்பட்டது, தன்னாட்சி அமைப்பு பெற்ற அதிகாரம் பெற்ற அமைப்பாக உருவாக்கப்பட்டது 1951. அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கான்ஸ்டியூஷனில் அதுக்கு சில கூடுதலான இது கொடுக்குறாங்க, அதிகாரங்களை கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த எப்படின்னா எந்த அரசியல் கட்சியினோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடாது, நீதிமன்றத்தினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடாது, இது தனியான ஒரு பாடி, இதுக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தல்களை நியாயமாக நடுநிலையோடு நடத்தணும்னு ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. அதுக்கு சில அதிகாரங்கள் கொடுக்குறாங்க. இது 50 வருஷத்தில் அப்படி தான் இருக்குது. இந்த கிட்டத்தட்ட அந்த 51லேருந்து இப்போ வரைக்கும் 25 வரைக்கும் தேர்தல் ஆணையம் இந்த அமைப்பில் தான் இருக்குது. அப்போ தேர்தல் ஆணையர்களுடைய செயல்பாடுகளில் குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கு, மாறுபாடுகள் இருந்திருக்கு, அவங்க மாற்றப்பட்டிருக்காங்க, வந்திருக்காங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக தேர்தல் ஆணையத்தின் மீதே இந்த கடந்த 10 ஆண்டுகளில் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், இவிஎம் மீது ஒரு குற்றச்சாட்டு, தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டு, தேர்தல் ஆணையர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு, தேர்தல் நடத்துகிற முறைகளில் குற்றச்சாட்டு, ஒரு சாதாரண ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய தேர்தலில் கூட 3-4 கட்டமாக ஒரு மாதம் நடத்துகிறாங்க. சின்ன சின்ன தொகுதி, சின்ன சின்ன மாநிலங்களில் கூட ஒரு மாதம் தேர்தல். இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு குளறுபடியை ஏற்படுத்துவதற்காக பண்ணுறாங்கிற குற்றச்சாட்டு வந்துச்சு. இன்னைக்கு ஆதாரப்பூர்வமாக ராகுல் காந்தி எடுத்து போட்டிருக்காரு.
ஆனா இதையெல்லாம் பார்க்கும் பொழுது bjp இருந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராகுல் காந்தி வந்து தேர்தலில் தோல்வி பயத்தினாலதான் இப்படிலாம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர்களுடைய வாதம் அப்படித்தானே இருக்கும். இன்னொரு வாதமும் வைப்பாங்க அதில். நீங்கள் தோற்று போன மாநிலங்களில் இருந்தால் நீங்கள் பேசுறீங்க, நீங்கள் சில மாநிலங்களில் ஜெயிச்சிருக்கீங்கல்ல, கர்நாடகாவில் ஜெயிச்சிருக்கீங்க, தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருக்கீங்க, அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் வேலை செய்யலையா அப்படின்னு பார்ப்பாங்க. என் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் வந்து மைனாரிட்டி தான் வந்திருக்கிறோம், அப்போல்லாம் நாங்கள் எங்கே போச்சு, எங்களுக்கு தெரிஞ்சால் நாங்கள் ஃபுல்லாக ஜெயிச்சிருக்க மாட்டோமா அப்படின்னு நியாயமான ஒரு கேள்வி கேட்பாங்க. வெளியிலேருந்து பார்க்குறப்ப அது நியாயமாக தெரியும். ஆனால் பாஜக தேர்தலை எந்த மாதிரியான முறைகள் அணுகுறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஒரு மாநிலத்துக்குள் பாஜக போகுதுன்னா அங்கே இருக்கக்கூடிய பலமான கட்சிகளை பலகீனப்படுத்துறது, கட்சிகளை உடைக்கிறது, சில கட்சிகளை விலைக்கு வாங்குறது, சில எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க. பாண்டிச்சேரியில் நடந்துச்சு. பாண்டிச்சேரியில் பாஜக பேசே இல்லை, இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்குது. முக்கியமான எதிர்கட்சின்னு சொல்கிறத காட்டில் அங்கே தான் அவங்க ஆளுங்கட்சி பாருங்க. அப்போ அங்கே இருக்க காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடிய பலர் அப்படியே விலைக்கு வாங்குறாங்க, அங்கே bjp யில் சேர்க்குறாங்க, ஆட்சி மாற்றத்தை ஒன்று பண்ணுறாங்க, பலமாக இருக்க கட்சி ரெண்டா மூணா பிளக்குறாங்க. ஒவ்வொரு மாநிலம் அது ஒரு வேலை பண்ணுவாங்க. தேர்தல் ஆணையத்தை வச்சு ஒரு வேலை பண்ணுவாங்க, தேர்தல் தேதிகளை மாற்றி போடுவாங்க, புதிய வாக்காளர்கள் திருத்துறது, இவிஎம்ல வந்து மால் ப்ராக்டிஸ் பண்ணுறது, எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அப்போ ஒவ்வொரு கட்டமாக பண்ணுவாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக ஒரே நாளில் இந்தியா முழுவதும் தேர்தல் நடந்து பாஜக 4 சீட்டில் வந்துருச்சுன்னு சொன்னால் அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் வந்துடும். ரெண்டாவது இப்போ இந்த முறை அவங்க தோத்ததுக்கு முக்கியமான மைனாரிட்டி ஆனதுக்கு முக்கியமான ஸ்டேட் வந்து 2 ஸ்டேட்டு, ஒன்று யூபி, ஒன்று வந்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா 31 தொகுதியில் வந்து இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்கு. 20 தொகுதிக்கு 30 தொகுதிக்கு மேலே வந்து யூபியில் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ என்னென்னா யூபியை வந்து அவங்க பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணல. என்னென்னா ராவர்கள் கட்டிட்டோம், அங்கே யோகி இருக்கிறாரு, அதனால் நம்ம வந்து அங்கே வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பெருசாக வந்து தேர்தல் ஆணையத்தை வச்சோ உள்ள அரசியல் பண்ணியோ அவங்க ஒன்றும் பண்ணல. மகாராஷ்டிரா பொறுத்தவரை என்ன பண்ணாங்கன்னா, தேசியவாத காங்கிரஸ் ரெண்டா இருக்குது, சிவசேனா ரெண்டா இருக்குது, வாக்குகள் சேதரம், நம்ம ஜெயிச்சிடலாம், அங்கே பெருசாக நம்ம வந்து எஃபெக்ட் போட வேணாம்னு நினச்சிட்டாங்க. அந்த 2 தொகுதியில தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அந்த 2 தொகுதியில் அவங்க சேர்ந்து வந்தாங்கன்னா ஃபுல் மெஜாரிட்டி வந்திருப்பாங்க. அப்போ எங்கெங்கே தேவையோ, எங்கெங்கே வீக்காக இருக்கோ அங்கங்கே கொண்டு வைப்பாங்க. இப்போ 5 மாநில சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு, அதில் காஷ்மீரையும் ஜார்க்கண்டையும் அவங்க பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண. ஏன்னா சின்ன சின்ன ஸ்டேட்டு, தேவைப்பட்ட நம்ம ஆட்சியை கழிச்சிடலாம், இல்லை ஒரு கவர்னரை போட்டு நம்ம கொண்டு வந்துடலாம். அவங்களுக்கு மெயினாக தேவை வந்து மகாராஷ்டிரா, இந்தியாவுடைய கேபிட்டலாக இருக்குது, அவங்க முதலாளி அங்கே தான் இருக்கிறாரு, மிகப்பெரிய வர்த்தக நகரமாக இருக்குது, இந்த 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 மாநிலத்தை விட்டுறக்கூடாது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முழு கவனம் அங்கே செலுத்துறாங்க. புதிய வாக்காளர் 50 லட்சம் வாக்காளர் சேர்க்குறாங்க. 5 மாதத்துக்குள்ள எப்படி 50 லட்சம் வாக்காளர் வந்துச்சு? இப்போ தேர்தல் ஆணையத்தை எங்கெங்கே தேவையோ அந்தந்த இடத்துல எப்படி ஜாமர் மிஷினை கொண்டு வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேவைப்படுகிற இடத்துல தேவைப்படுகிற அளவுக்கு அதை பயன்படுத்துவாங்க, சந்தேகம் வராத அளவுக்கு பயன்படுத்துவாங்க. அதுதான் அவங்களுடைய சிறப்பே. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாஜக ஒரு 200 தொகுதியில் ஜெயிச்சிருச்சுன்னு சொன்னால் சந்தேகம் வந்துடாதா?
கண்டிப்பா வரும்.
அப்போ அதை செய்ய மாட்டாங்க, அது செய்ய மாட்டாங்க. அப்போ தேவைப்படுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
அதுதான் அவருடைய மிகப்பெரிய திறமை. இது
சரி, இப்போ இவ்வளோ தடவை பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப உச்சநீதிமன்றத்துக்கு இது சட்ட போராட்டமா போகும்போது உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பாதா?
கண்டிப்பாக கேட்கும். கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் 50,000 பேருடைய 50 லட்சம் பேருடைய டீட்டெயிலை கேட்டிருக்கிறாங்க, கொடுத்தாகணும். என்னென்னா அதில் ஒரு சிக்கல்னா, உச்சநீதிமன்றம் ஒரு அளவுக்கு மீறி மேலே வந்து உள்ளே போக முடியாது. எதுக்குள்ள? தேர்தல் ஆணையத்துக்குள்ள. ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்குன்னு சில சிறப்பு அதிகாரம் இருக்குது, சிறப்பு சட்டங்கள் இருக்குது. அதை வந்து நேரடியாக ஜனாதிபதி தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படிங்கும் போது அதை வந்து ஒரு அளவுக்கு மேல் நீதிமன்றம் ஆர்டர் போட முடியாது, சஜஷன் தான் கொடுக்க முடியும். இதை அப்படி செஞ்சுக்கலாம், அப்படி பண்ணுங்க அப்படின்ற ஒரு ஆலோசனை தான் கொடுக்க முடியுமே தவிர ஆர்டர் போட முடியாது. அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு பவர் இருக்கு உள்ள. அது இவர்கள் வந்த பிறகு அதை வந்து எந்தெந்த வழியில் பயன்படுத்தணுமோ, எதுக்காக அவருடைய தேர்தல் ஆணையத்துக்கு சிறப்பு அதிகாரம் அந்தஸ்து கொடுத்தாங்கன்னா, ஒரு நியாயமாக நேர்மையாக நடக்குங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு இதை இவர்கள் எதுக்காக பயன்படுத்துறாங்க பாருங்க, கைப்பற்றிட்டாங்க.
அதை அப்படியே கைப்பற்றிட்டாங்க.
இப்போ அவங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் இருக்கிற மேலே ஏகப்பட்ட அவரை நியமித்ததே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. முந்தையெல்லாம் என்னன்னா, தேர்தல் ஆணையத்துக்காக தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி, ஒரு கேபினட் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர், இந்த கேட்டகரியில தான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க இந்த பேனலில். இப்போ என்ன ஆச்சுன்னா, உச்சநீதிமன்ற நீதிபதியை தூக்கிட்டாங்க. அதற்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா கேபினட் மினிஸ்டருக்கு ஒருத்தர், பிரைம் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், இவங்க தான் சேர்ந்து ஒரு தேர்தல் ஆணையம் தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் தேர்ந்தெடுத்ததுலேயே ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இப்போ என்னன்னா, அந்த மாதிரியான இடி, இப்போ இன்னைக்கு கூட ஒரு செய்தி, இடி வழக்குகளே, இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு, அந்த மாதிரியான வழக்குகள்லாம் விசாரிச்சவர் வந்து இன்னைக்கு ரிலையன்ஸ் கம்பெனியோட சிஇஓ ஜாயின் பண்ணியிருக்காரு. அப்போ அது உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர் வந்து பாஜக எம்பி ஆகிறார். முடிஞ்சவனே முக்கியமான தீர்ப்புகளை கொடுத்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ராமர் கோயில் விஷயமா இருக்கும், ராமர் கோயில் தீர்ப்பு கொடுத்தவர் தான் ஒருத்தர் வந்து கவர்னர் ஆகியிருக்கார், ஒருத்தர் எம்பி ஆகிருக்கார். அந்த 3 4 ஜட்ஜஸ்ல 2 பேர் வந்து எம்பி ஆயிருக்காரு, ஒருத்தர் எம்பியா இருக்கிறார், ஒருத்தர் வந்து கவர்னர் ஆயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்படி எல்லா அமைப்புகளையுமே தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு பண்ணுறாங்க. அட்டானமஸ் பாடின்னு சொல்லக்கூடிய தன்னாட்சி அமைப்புகள் பற்ற அதிகாரம் உள்ள நபர்கள், அதிகாரம் உள்ள மையங்களை வந்து தன் வசப்படுத்தக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒவ்வொன்றா வருது. இன்றைக்கி ராகுல் காந்தி அதை ரொம்ப ரொம்ப கிளியராக வந்து திட்டவட்டமாக வந்து அதை வந்து பாயிண்ட் பாயிண்டாக வந்து ஒவ்வொன்றா எடுத்து போடுறாரு. இதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகுது, நீதிமன்றம் என்ன சொல்ல போகுதுங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.